ஹாய், நான் உங்கள் மகராசி. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, அதனால் இன்றைக்கி என்னோடய பூஜை பொருள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ண போகிறேன். அதுக்கு நான் என்ன யூஸ் பண்ணுறேன்னா சஃபீனாவும் வினிகரும் தான். இது ரெண்டும் நம்ம க்ளீன் பண்ணும்போது ரொம்ப நேரம் தேய்க்கலாம் வேண்டாம். லைட்டாக நம்ம தேய்ச்சாலே அந்த க நம்ம கடையில் வாங்கும்போது எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கோ அதே மாதிரிக்கே இருக்குது. அதே மாதிரி ரொம்ப நாளுமே அந்த கலர் மா போகாமையே இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது லைட்டாக நம்ம சஃபினா எவ்வளோ பொருளுக்கு தேவையான அளவுக்கு சஃபினா சேர்த்துக்கிட்டு அதில் வினிகரை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு பாத்திரத்தை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. லைட்டாக க்ளீன் பண்ணி அந்த இது ஊறினதும் அப்படியே இதை வச்சு தேய்ங்க, நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். நான் இந்த துணி வச்சு தொடச்சிட்டேன். தொடச்சி முடித்த உடனே அதுக்கு எல்லாத்துக்குமே சந்தன குங்குமம் வைக்க வேண்டியதான். எப்போவுமே விளக்கு தேய்ச்ச உடனே நம்மளுக்கு க நல்லா தொடச்சிட்டு சந்தன குங்குமம் வச்சிடணும். நம்ம அதை வந்து காய விடவே கூடாது. சந் மஞ்சள் குங்குமம் இல்லாமல் விளக்கை வந்து காமாட்சி விளக்கோ இல்லை எதுவுமே பூஜை பொருளை நம்ம வைக்கவே கூடாது. அது வீட்டுக்கு நல்லது கிடையாது. நீங்கள் உடனே அதை க்ளீன் பண்ணிவிட்டு வச்சுருங்க. வச்சுட்டு நான் அப்படியே விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலையில் விளக்கேற்றுறதுக்கு எல்லாமே எடுத்து வச்சிட்டேன். முதல்ல இருக்கிற எல்லா சாமி ஃபோட்டோ, இருக்கிற என்கிட்ட இருக்கிற குட்டி குட்டி சிலை, அதாவது என்கிட்ட அன்னபூர்ணி சிலையும் ஒரு வாராகி அம்மன் சிலை மட்டும்தான் இருக்குது. பிறகு ஒரு க பிள்ளையார் சிலை, எல்லாத்துக்குமே பூ வச்சு முடிச்சிட்டேன். வச்சுட்டு தாம்பழத்தட்டில் அரிசி பச்சரிசி போட்டு அதுக்கு மேலே காமாட்சி விளக்கும் வச்சாச்சு. நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு ரெண்டு திரியை ஒரு திரியாக நம்ம திரிச்சுக்கிடணும். அதாவது நல்லா தேய்ச்சி வச்சுட்டு அதில் விளக்கேற்றணும். அந்த மாதிரி தான் எப்போவுமே ஒரு வ திரியாக போடக்கூடாது, ரெண்டு திரியாக தான் போடணும். போட்டு நம்ம விளக்கேற்ற வேண்டியது தான். விளக்கேற்றி ம விளக்கேற்றும் போதேவும் நம்மளுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நல்லா தீர்க்கமாக யோசித்துக்கிட்டு நீங்கள் விளக்கேற்றுங்க. நல்லா கா எப்போவுமே பூஜை ரூமில் வந்து பூ வந்து நிறையா வைக்கிறதுக்கு பாருங்கள். கிடச்ச அளவுக்கு பூ வந்து அதிகமாக வச்சிங்கன்னா ரொம்ப அழகாகவே இருக்கும். நான் என்கிட்ட இருக்கிற பூவெல்லாமே இப்படி தான் அலங்காரம் பண்ணிக்குவேன். எதுவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பூ வச்சு தீபம் ஏற்றியாச்சு. கீழே வந்து என்கிட்ட ஒரு மு முருகர் சிலை, வேலுக்கும் பூ வச்சுட்டேன். முருகர் சிலை இந்த பக்கம் ஒரு முத்தாரம்மன் ஃபோட்டோ, அந்த பக்கம் ஒரு முருகர் ஃபோட்டோ என்கிட்ட இருக்குது. அதுக்குமே எல்லாத்துக்குமே பூ வச்சு அழகாக எனக்கு தெரிஞ்ச மணிக்கு அலங்காரம் பண்ணிக்கிட்டேன். இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வெற்றிலை தீபம் போடுறதுக்கு ரெடி பண்ண போகிறேன். வெற்றிலை தீபம் வந்து எப்படின்னா, ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஆறு வெற்றிலை வெ நல்லா கழுவிட்டு காம்பு நீக்கிட்டு அதுக்கு வெத்தலைக்கு வந்து சந்தன குங்குமம் வச்சுக்கிடணும். என்னடா வெற்றிலை சின்னதாக இருக்குன்னுலாம் யோசிக்காதீங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் இந்த வாட்டி பூத்தது குட்டி குட்டி வெத்தலையாக தான் பூத்து இருந்துச்சு. அதனால் குட்டி வெத்தலையில் தான் பண்ணியிருக்கேன்.
உங்களுக்கு தீராத பிரச்சனை, வீடு வாங்கணும், இல்லை ஏதாவது நினச்ச காரியம் நடக்கணும் அப்படின்னா வெற்றிலை தீபம் போட்டு பாருங்கள், வீட்டில் ஏற்றி பாருங்கள், உண்மைக்குமே நல்லதாகவே நடக்கும். அது எப்படி போடணும்னா, ஆறு வெற்றிலையை எடுத்து நல்லா கழுவிட்டு நல்லா சந்தன குங்குமம் வைக்கணும். வச்சுட்டு அதோட காம்பை கிள்ளிடணும். கிள்ளிட்டு வெற்றிலையை நல்லா மயில் தோகை போல் விரித்து ஒரு தட்டில் வச்சுட்டு அதுக்கு மேலே பூ, சந்தன குங்குமம் எல்லாமே வச்சு அகல் விளக்குல நெய்யோ அல்லது நெ நல்லெண்ணெயோ ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றலாம். இப்படி நம்ம செய்யும்போது ஆறு வாரம் அல்லது நினச்சது நடக்கிற வரைக்கும் நம்ம செய்யலாம். இவ்வாறு செய்யும்போது முருகனின் அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா வெத்தலை வந்து ஒரு எப்படி நம்மளுக்கு தே இளநீ தேங்காய் வந்து எப்படி நம்ம பூஜைக்கு நம்ம புனிதமாக யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி வெத்தலையும் பூவாகவோ காயாகவோ கனியாகவோ மாறாமல் இலையாகவே ஒரே உருவமாக இருக்கிறனால அதை நம்ம சாமிக்கு பயன்படுத்திக்கலாம். இது கண்டிப்பாக நம்மளுக்கு வெற்றியை தரும். இதுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு டு ஏழு, மத்தியானம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது செவ்வாய் ஹோரையில் நம்ம விளக்கேற்றலாம். இது மாதிரி நீங்கள் செய்யும்போது நம்மளுக்கு முருகனோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எப்படிலாம் என்னதெல்லாம் வேண்டியிருக்கீங்களோ அது எல்லாமே நடக்கிறதுக்கு நீங்கள் இதெல்லாமே ரொம்ப பக்தியாக ஒரு நினச்சது நடக்கிற வரைக்கும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாகவே அது நல்லதாகவே நடக்கும். எப்போவுமே நம்ம வந்து முருகருக்கு வந்து கேட்கணுங்கிறலாம் கிடையாது. முருகா எனக்கு நீ த எனக்கு என்ன தே தேவையோ அதை நீ தான்னு சொல்லிவிட்டு நீங்கள் சாமி கும்பிட்டாலே போதும், கண்டிப்பாக நடக்கும். தைப்பூசம் வேறு வரப்போகுது. தைப்பூசத்துக்கு ஒரு நாள் விரதம் எப்படி இருக்கிறது அப்படின்ட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் இப்போ என்னோடய சேனலில் போய் பாருங்கள். ஒவ்வொரு நாளும் நம்ம தைப்பூசம் வந்ததுலேருந்து எல்லாருமே விரதம் இருந்து நடந்து போய்கிட்டு இருக்காங்க. நான் எல்லாரையுமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நடந்து போகிறவங்க, அதே மாதிரி விரதம் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே என்னோடய வாழ்த்துக்கள். நீங்கள் முழுமையாக ஒரு விஷயத்த செய்யும்போது கண்டிப்பாக அது எல்லாத்துக்குமே நல்லதாகவே தான் நடக்கும். நீங்கள் யோசிக்க எல்லா விஷயத்தையுமே முருகன் மேலே ப பாரத்தை போட்டுட்டு நீங்கள் என்ன தப்பு நடந்தாலும் சரி, என்னது சரி நடந்தாலும் சரி, நம்ம நல்லதாகவே செய்வோம் அப்படின்னு யோசித்தாலே போதும். நல்லபடியாக நடக்கிறது எல்லாமே நம்மளுக்கு நன்மையாகவே நடக்கும். இன்றைக்கி நேற்று நட நேற்று என்ன நடந்துச்சு, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு யோசிக்கிறத விட இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு மட்டும் நம்ம யோசிப்போம். Thank you. எல்லாத்துக்கும் நன்றி.